அனைவருக்கும் காலை வணக்கம். ஸ்ரீ நீலவேணி ஜோதிட மையம். இன்றைய பஞ்சாங்கம். கலியுகாண்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தாறு, கொல்லம் வருடம் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, பசலி ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூன்று, சக வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. தமிழ் வருடம் ஸ்ரீ குரோதி வைகாசி இருபத்தி ரெண்டாம் தேதி, ஆங்கிலம் நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய வாரம் செவ்வாய்க்கிழமை. திதி தேய்பிறை திரியோதசி, நட்சத்திரம் பரணி நட்சத்திரம், நித்திய யோகம் அதிகண்டம், அமிதாதி யோகம் சித்த யோகம். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒரு நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடம். இன்றைய தினத்தின் வார சூலை திசை வடக்கு திசை. இன்றைய தினத்தின் சந்திராஷ்டம ராசி கன்னி ராசி. ராகு காலம் பகல் மூன்று மணி இருபத்தாறு நிமிடம் முதல் ஐந்து மணி ஒரு நிமிடம் வரை. குளிகை காலம் பகல் பன்னெண்டு மணி பதினெட்டு நிமிடம் முதல் ஒரு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி பத்து நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை. அர்த்த பிரகடன காலம் காலை ஏழு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் ஒன்பது மணி பத்து நிமிடம் வரை. காலன் காலம் காலை பகல் ஒரு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் முதல் மூன்று மணி இருபத்தாறு நிமிடம் வரை. யமகண்டம் இரவு நேரம் இரவு ஒன்பது இருபத்தாறு முதல் பத்து ஐம்பத்தி ரெண்டு வரை. இன்றைய தேய்பிதை திரியோதசி திரியின் திதிசூனியம் ராசிகள் ரிஷபம் மற்றும் சிம்மம். ராசி அதிபதி சுக்கிரன் மற்றும் சூரியன் திதி சூனியம் பெறாங்க. மேலும் ரிஷபம் மற்றும் சிம்மத்தில் இருக்கும் அனைத்து கிரகங்களும் திதி சூனியம் பெறும். இன்றைய ராசி கட்டம் பார்க்கலாம். மேஷத்தில் சந்திரன் செவ்வாய், ரிஷபத்தில் சூரியன் புதன் குரு சுக்கிரன், கன்னியில் கேது மாந்தி இணைந்திருக்கிறாங்க. கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. மேலும் இன்றைய தினத்தின் சந்திராஷ்டம ராசி கன்னி. அதாவது கன்னியிலேருந்து எட்டாம் இடத்தில் சந்திரன் இருக்கிறதால சந்திராஷ்டமம் கன்னி ராசிக்கு. இன்றைய தினத்தின் கிரகங்கள் என்ற நட்சத்திர பாதம் பார்க்கலாம். சூரியன் ரோகிணி மூன்றாம் பாதம், சந்திரன் பரணி இரண்டாம் பாதம், செவ்வாய் அஸ்வினி ஒன்றாம் பாதம், புதன் கார்த்திகை நான்காம் பாதம், குரு கார்த்திகை நான்காம் பாதம், சுக்கிரன் ரோகிணி மூன்றாம் பாதம், சனி புரட்டாதி இரண்டாம் பாதம், ராகு ரேவதி ஒன்றாம் பாதம், கேது அஸ்தம் மூன்றாம் பாதம், மாந்தி உத்திரம் நான்காம் பாதம். இன்றைய தினத்தில் பிறக்கும் அனைத்து உயிரினங்களுக்கும் ஜீவராசிகளும் மனிதர்களுக்கும் பரணி நட்சத்திரம் மேஷ ராசி. மேலும் பரணி நட்சத்திரத்தில் பிறக்கும் அனைத்து குழந்தைகளுக்கும் பிறப்பு தசாவா சுக்கிர தசை நடைபெறுகிறது. மேலும் இன்றைய தினத்தின் சந்திராஷ்டம ராசி கன்னி ராசி. நன்றி, வணக்கம்.